உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியின் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மிக பிரத்யேகமான ஏற்பாடு. புண்ணிய ஸ்தலமான காசி ராமேஸ்வரத்தை தொடர்ந்து ஏழேழு ஜென்மங்களில் நாம் செய்த பாவ வினைகளையும் கர்ம வினைகளையும் நீக்கும் ஸ்தலமும் சிவபெருமானின் பஞ்சஸ்தலங்களில் ஒன்றான அக்னி ஸ்தலமும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமுமான திருவண்ணாமலையில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கும் ஸ்தலத்தில் சிவபஞ்ச வியூக சக்திகளும் சித்தர்களின் தெய்வ அருள் சக்திகளும் இணைந்து சிவனின் யோக சக்தியுடன் சரீர பாவம் நீக்கும் ஸ்ரீ ருத்ர மகா வேள்வி, சிவகவச மகா யக்னம் மற்றும் மகா மிருத்தியுஞ்ஞாய மகா யக்னம் மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை கிரிவல பாதைக்கு அருகில் உள்ள ஈஸ்வரானந்த சந்நியாஸ் ஆசிரமத்தில் வைத்து இருபத்தி ஏழு அதிமுக்கிய வேத பண்டிதர்கள் கூடி மகா ருத்ர மண்டலம் அமைத்து மகா ருத்ராபிஷேகம், சாந்தி மந்திரம், ருத்ரகண பாராயணம், வசோதரா ஹோமத்துடன் வேத ஆகமப்படி மிக பிரம்மாண்டமாக நடத்த உள்ளனர்.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
ஸ்ரீ ருத்ர மகா வேள்வி சிவகவச மகா யக்னம் மகா மிருத்யுஞ்ஞாய மகா யக்னத்தில் ஆராதனை செய்யப்பட்ட சிவலிங்கம் ஒன்றும் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியின் மாபெரும் முயற்சியாக வாரணாசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயம், காளஹஸ்தி ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம், சிதம்பரம் நடராஜர் ஆலயம், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம், திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயம், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் ஆகிய ஒன்பது பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களிலும் அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரும் திருவண்ணாமலையில் அமைந்து அருள் தரும் அஷ்டலிங்க ஆலயங்களின் அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரும் ஸ்ரீ ருத்ரமகா வேள்வியில் ருத்ராபிஷேகம் செய்யப்பட்ட திருநீரும் ஹோம பஸ்மமும் நிரம்பிய மனவளத்தை மேம்படுத்தி பேரானந்தத்தை அருளும் அதீத சக்தி வாய்ந்த வில்வ ஓடும் யோக சக்தியை அருளக்கூடிய ஏழு முக ருத்ராட்சம் ஒன்றும் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி ஆலயத்திலிருந்து பெறப்பட்ட கோடி தீர்த்தமும் வாரணாசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து பெறப்பட்ட கங்கா தீர்த்தமும் அடங்கிய புனித தீர்த்தமும் ஸ்ரீ ருத்ரனின் ரக்ஷை கயிறும் மகாவேள்வியில் ருத்ராபிஷேகம் செய்யப்பட்ட புதிய ஒரு ரூபாய் நாணயமும் அடங்கிய மகா பிரசாதம் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும். ஸ்ரீ ருத்ரமகா வேள்வி மகா சங்கல்பத்தில் கலந்து கொள்ள Nine double six double three double zero eight four one, seven two double zero two nine one six seven nine, seven two double zero two nine one six eight nine என்ற தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.